இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட கரெக்டாக 63 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, Q7 TV நியூஸில் உண்மை சம்பவம் இதை வந்து share பண்ணியிருக்காங்க. என்னென்னா, அதாவது பள்ளிக்கு தாமதமாக வந்த ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் பேர் வந்து பார்த்திங்கன்னா, மாணவி பேர் வந்து காஜல். 12 வயசு தான் ஆகுது. 10 மினிட்ஸ் லேட் ஆகிடுச்சான். அதுக்காக அந்த ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ அந்த ஸ்கூலோட நேம் வந்து Sri Hanuman Vidyalaya Mandir high secondary school. இந்த ஸ்கூலில் தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. 10 மினிட்ஸ் லேட்டான அந்த டீச்சர்ஸ் வந்து புஷ்அப் எடுக்க சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து 100 டைம்ஸ் வந்து உட்காந்து உட்காந்து எழுந்திருக்கணும். என்னென்னா சிட்டப் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து சிட் பண்ணி ஸ்டாண்ட் பண்ணின்னு எழுந்திருக்கணுமா. அந்த பெண் வந்து பேக் மாட்டியிருக்கு, பேக் கூட கழட்டக்கூடாதுன்னு அந்த டீச்சர் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. அந்த பெண் வந்து 100 டைம் எடுத்துகிட்டு கிளாஸ்க்குள்ளே போயிருக்கு. ஈவினிங் வீட்டுக்கு போயிட்டு உடம்பு முடியலன்னு சொல்லியிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துருக்காங்க. அவங்க அந்த பெண்மணியால் ஒன்றுமே பண்ண முடியல. She is passed away, இறந்து போயிட்டாங்க. 10 மினிட்ஸ் லேட்டாக வந்துட்டாங்கன்ற ஒரு இன்சிடெண்ட்டை வச்சுக்கிட்டு அந்த இப்போ வந்து அடிக்கக்கூடாதுன்ற சட்டத்தில் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. காஜல் என்ற பெண்மணி, 6ஆம் வகுப்பு படிக்கிற மாணவிக்கு இப்படி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்களா? ஹெவியாக மூச்சுத்திணறல் பாதிக்கப்பட்டு அவங்க வந்து இறந்துருக்காங்க. பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் படி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆய்வின்படி இவங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க எதனால் இறந்தாங்கன்றது. ஸோ அந்த பெண்மணிக்கு ஏற்கனவே உடல்நிலை சரியில்லை. இந்த கண்டிஷன் ஏற்கனவே டீச்சர்ஸ்க்கு தெரியுமா? தெரிந்திருந்தும் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. தீர விசாரிச்சிருக்காங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில். அவங்கள வந்து கைது பண்ணியிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. தயவு செய்து எல்லாரோட டீச்சர்ஸ்க்கும் ஒரு வேண்டுகோள், இந்த மாதிரி துன்புறுத்தாதீங்க. இப்போ இருக்க காலகட்டத்துக்கு எந்த ஒரு கேர்ள்ஸுக்காக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மாணவிக்காக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுறது, ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருக்குது. அவங்க எப்படிப்பட்ட கேரக்டர், அவங்களுக்கு மயக்கம் வருமா, இதெல்லாம் வந்து அலசி ஆராயுங்க. சிறு வயதில் ஒரு இன்சிடென்ட் நடந்தது. அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவி கூட சகஜமாக பழகிட்டு இருந்தோம். ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பொண்ணுக்கு வந்து எதுவுமே தெரியாது. ரெண்டு பேரும் சேர்ந்து பிடி பீரியடில் விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த பெண் வந்து என்ன பண்ணியிருக்கு, அந்த பெண்ணை கூட பிடி பீரியடில் என்னை சுற்று சுற்றுன்னு இருக்காங்க. இந்த தூக்கி சுற்றுவாங்களே விளையாட்டு ரவுண்ட் பண்ணி, அந்த மாதிரி விளையாட்டை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பெண்மணியை வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணை வந்து தூக்கி சுற்றிருக்கு. கர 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 கரன்னு நிறைய சுற்றும்போது திடீர்னு அந்த பெண் வந்து மயக்கம் அடைஞ்சு கீழே விழுந்துருது. கீழே விழுந்ததும் ஒன்றும் பண்ண முடியல. ஹாஸ்பிட்டலில் தூக்கிட்டு போகிறாங்க. இந்த பெண்மணி அந்த ஃப்ரெண்டு வந்து அவங்களும் கூட போகிறாங்க. இவங்களுக்கு என்ன பண்ணாங்கன்னு இவங்களுக்கே தெரியல. விளையாடும் போது தூக்கி சுற்றும் போது அந்த பெண்ணுக்கு ஏற்கனவே வந்து வீசிங் ப்ராப்ளமாக இருக்காம். ரொம்ப சிவியர் கேஸ், இது எதுவுமே தெரியாது. ரெண்டு பேரும் வந்து போத்தார் வந்து ஃப்ரெண்ட்ஸ் விளையாண்டுட்டு இருக்காங்க பிடி பீரியடில். பேரண்ட்ஸ் வந்து எதுவுமே டீச்சர்ஸ்டையும் இஷ்யூ பண்ணல. தெரியாத தகவல், இந்த பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்றது மூடி மறைச்சிட்டாங்க. உண்மையாக நடந்த சம்பவம். இன்கேஸ் இந்த கேஸில் ஃபார் எக்ஸாம்பிள் நான் தான் ஈடுபட்டிருக்கேன்னு நினச்சிக்கோங்க, என்ன பண்ண முடியும்? கூட்டிகிட்டு வந்து நம்மளை ஏஹெச்எம் ரூமில் நிற்க வைக்கிறாங்க. இதுக்கு நீங்கள் தான் காரணம். இந்த பெண்ணுக்கும் தெரியாது. போத்தா ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸுன்றதுனால விளாண்டுருக்காங்க. இதுலேருந்து எப்படி அவங்க விடுபட்டாங்கன்னா, அந்த க்யூர் ஆகி அந்த பெண் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து இவங்களுக்கும் இந்த பெண்ணுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு தான் இருந்தோம், வேணும்னு செய்யலை, விளையாடும் போதும் நடந்த விபரீதம்னு அந்த பொண்ணு வந்து சொன்னதுனால இந்த பெண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் நான் தான் வச்சுக்கோங்க இந்த இன்சிடெண்ட் காரணம். இது மாதிரி ஒரு கேஸ். மூணாவது கேஸ், நிறைய கேஸ் இருக்குங்க. பிடி பீரியடை பொறுத்த வரைக்கும் கபடி விளையாடுவாங்க. அந்த கபடி அதில் விளையாடும் போது ஒரு இன்சிடெண்ட் நடந்திருக்கு. இந்த பெண்மணிக்கு மயக்கம் வரும் அடிக்கடி, தலை சுற்று மயக்கம், இந்த மாதிரி கேஸில் இருக்காங்க. ஹார்ட் பேஷண்ட்டாக வேறு அந்த குழந்தை தெரியாது, பிடி பீரியடில் விளையாண்டுருக்காங்க. தேர்ட், ஏன் வந்து நான் சொல்கிறேன்னா, டீச்சர்ஸ் குழந்தைங்க வந்து அவங்க வந்து ஹெல்த் இஷ்யூஸில் இருக்காங்கன்னு தெரிஞ்சு இந்த தண்டனை கொடுத்துருக்கீங்க, அடிக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த தண்டனை கொடுத்துருக்காங்க. தயவுசெய்து இந்த மாதிரி ஒரு சில டீச்சர்ஸ் பண்ணுறதுனால எல்லாருக்கும் கெட்ட பேர் வருது. இந்த அவேர்னஸ் video வை மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க. டீச்சர்ஸ் வந்து ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா பேரண்ட்ஸ்கிட்ட வெளிப்படையாக நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொல்லுங்கள். நிறைய டீச்சர்ஸ் தப்பு பண்ணால் ஹெட்மாஸ்டர் இருக்காங்க, பேரண்ட்ஸ் இருக்காங்க, அதையும் தாண்டி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம், எல்லாமே இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்கு தெரியாது, பார்த்து கேர்ஃபுல்லாக அவங்கள வந்து பாதுகாக்கணும். பெண் பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, இப்போ இருக்க காலகட்டத்தில் சத்து குறைபாடுகள் நிறையா இருக்கிறதுனால நிறைய பாதிப்பு இருக்குது. இன்னொரு கேஸ் இதையும் சொல்லிடுறேன், மனசு கேட்கல. ஒரு அறிவியல் டிபார்ட்மெண்ட் சார் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கார்டு திருத்துறாரு. ரெக்கார்ட் நோட்டில் வரைபடம் வந்து சரியாக வரையலை. திடீர்னு வந்து அந்த ரெக்கார்ட் நோட்டை வச்சு ஒரு தட்டு தட்டுறாரு அந்த பெண்மணி. தென் ஹேண்டால் தலையில் தட்டுறாரு பெஞ்சில் அந்த மாணவி கோவத்தில். என்ன ரெக்கார்டு பண்ணி வச்சுருக்கேன்னு ரெக்கார்டை தூக்கி போட்டு தென் வந்து கோவத்தில் ஒரு தட்டு தட்டுறாரு. டெஸ்கில் அந்த பொண்ணு விழுந்தது தான் பாஸ்டவே முடிஞ்சு போச்சு, இறந்து போச்சுங்க அந்த பெண். இந்த பெண் வந்து டீச்சரோட பெண். டீச்சரோட பெண்ணுக்கு இந்த இன்சிடெண்ட். இவர் வந்து கோவத்தை காட்டுறேன்ட்டு அந்த மாணவி மேலே கட்டியிருக்காரு. அந்த பெண்மணி இறந்துட்டாங்க. இது அரசு மேல்நிலை பள்ளியில் நடந்த ஒரு இன்சிடெண்ட், உண்மை சம்பவம். இதுக்கு வந்து யார் காரணம் யோசிச்சு பாருங்கள். என்னங்க அப்படி கோவம் மாணவி மேலே? படிக்காமல் இருக்கட்டும், ரெக்கார்டு தப்பாக கூட எது இருக்கட்டும், அவங்க பேரண்ட்ஸ் கூப்பிட்டு நம்ம சொல்லணுமா இல்லையா? நம்ம எப்படி கை வைக்கலாம்? நம்ம பிள்ளைங்கள இருந்தால் கை வைக்கலாமா? பிள்ளைங்களை திருத்தணும், நல்ல வழியில் நேர்படுத்துறீங்க, இதெல்லாம் ஓகே தான். அங்கே உயிருக்கு ஆபத்து வர மாதிரி ஏன் நடந்துக்கணும்? கோவத்தில் வந்து பண்ணுற விஷயம் இறந்து போயிடுச்சு அந்த பொண்ணு. தலையில் போய் அடித்தா டெஸ்கில் அந்த பொண்ணு வந்து அடிபட்டிருக்கு தலையில், மூளை கலங்கி அப்படியே வந்து பரிதாபமாக உயிர் இழந்துச்சு. +2 படிக்கிற மாணவி. இந்த வீட்டில் எப்படி தூக்கி வளர்த்து ஆளாக்கி பிறந்தநாள் கொண்டாடி இந்த பெண்மணியை வந்து +2 படிக்கிற வரைக்கும் செல்லமாக வளர்த்து ஆளாக்கி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ மன உளைச்சலுக்கு அந்த பேரண்ட்ஸ் ஆளாயிருப்பாங்க. நிறைய கேசஸ் இருக்குது. ப்ளீஸ் அவாய்ட் பண்ணிவிடுங்க டீச்சர்ஸ். எதுவாக இருந்தாலும் பேரண்ட்ஸுக்கு கூப்பிட்டு இன்டிமேஷன் கொடுங்க. உங்கள் பிள்ளைங்க படிக்கலைன்னா அவங்களுக்குன்னு வேறு வழியில் ஏதாவது திறமைகள் இருக்கலாம். ஸ்போர்ட்ஸில் திறமை இருக்கலாம், சிங்கர்ஸில் திறமை இருக்கலாம், டான்ஸ் ஆடுறதுல திறமை இருக்கலாம், நிறைய திறமைகள் இருக்கலாம். என்ன திறமைகள்னு பார்ப்போம். பேரண்ட்ஸ் இன்டிமேஷன் கொடுங்க. தயவு செய்து அவங்கள எதிர்காலத்தை வந்து உருவாக்குறேன்னு சொல்லிட்டு நீங்களே அழிச்சிடாதீங்க. நீங்கள் ஒரு காரணமாகிடாதீங்க. ஒரு சில டீச்சர்ஸ் பண்ணுறதுனால எல்லோரும் கெட்ட பேர் வருது. இது உண்மையாக நடந்த சம்பவம். QTV நியூஸில் வந்து சொன்னது. Q7 TV நியூஸ்ன்னு சொல்லுவாங்க. நான் QTV நியூஸ்ன்னு short ஆக சொல்கிறேன். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. நீங்கள் உஷாராக இருங்க. உங்கள் வீட்டில் இருக்க கிட்ஸ் பிள்ளைங்கள்ட்ட பாதுகாப்பாக இருங்க. ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணுங்கள். என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஸ்பெண்ட் பண்ணி வீக்லி ஒன்ஸாவது கேளுங்க. உங்களுக்கு டைம் இல்லை, வேலைக்கு போகிறேன், பிஸியாக இருக்கீங்க அப்படின்னாலும் ஒன்ஸ் கேளுங்க. சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. உங்களை பற்றி யோசிங்க, உன்னை பற்றி யோசி, திங்கப்படு வருஷம். நீங்கள் தான் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். Be alert.
உங்களுடைய குழந்தைங்க பாதிக்கப்பட்டால் நீங்கள் தான் காரணம்னு சொல்லுவாங்க. அதேமாரி கிட்ஸ் வந்து என்னென்ன பண்ணிகிட்ருக்காங்க குழந்தைங்களும் அதையும் வாட்ச் பண்ணணும். நமக்கு தெரியாத சில வேலைகள் பண்ணிகிட்ருப்பாங்க. பக்கெட்டில் ஒரு 3 மாத குழந்தை வந்து தண்ணீரில் விழுந்து இறந்து போயிடுச்சு. கதறாங்க பேரண்ட்ஸ், காப்பாற்ற முடியல. தவறு நடந்து விட்டது. வேணும்னு யாரும் செய்கிறதில்ல, தள்ளப்பட்டிருக்காங்க. நீங்களும் விழிப்புணர்வோடு இருக்கணும். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. ஸோ அப்பப்போ கொஞ்சம் சிரிங்க, ஹெல்த்துக்கு நல்லது. உங்கள் சுகன்யா.